சரிங்க சார். நீங்கள் இந்த சினிமாக்குள்ளே வரும்போது ரொம்ப பெரிய அவமானங்கள்லாம் சந்திச்சிருப்பீங்க. உங்களோட ஆரம்ப காலத்தை அவமானங்கள்ல எது வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே ஹர்ட் ஆச்சு சார்? இந்நாள் வரைக்கும் நான்லாம் அதை மறக்கவே முடியாது அப்படின்ற ஒரு ஃபீல் எது சார்?
இல்லை, நிறைய டைரக்டர்ஸுங்க, நிறைய இயக்குனர்கள் வந்து ஆடிஷனுங்கிற பேரில் ஃபோட்டோ கொடுத்துட்டு போ, டைலாக்கை பேசி காமி, அந்த டைலாக்கை பேச வச்சுட்டு நக்கல் பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது.
இப்போ வரைக்கும் இருக்கா சார்?
இப்போ அதை விட அதிகமாக இருக்குது. இப்போல்லாம் ஃபோட்டோ கொடுக்க போன்னு சொல்லிட்டு வாட்ச்மேன்ட்ட கொடுத்துட்டு போன்றுவாங்க. வாட்ச்மேன் வாட்ச்மேனை மட்டும் அந்த ஃபோட்டோ வாங்குறதுக்கு பத்தாயிரம் அசிங்கப்படுத்துவான். நான் இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு மக்களுக்கு தெரிஞ்சவன் தான். இப்போ கூட ஒரு சமீபத்தில் என்னை கூப்பிட்டாங்க. ஒரு என்ன படம், குழு குழுன்னு ஒரு படம், ரத்னகுமார்னா டைரக்டரு, அந்த படம்.
சந்தானம் அவருடைய படம்.
அதுக்கு ஒரு லேடி எனக்கு கால் பண்ணாங்க. சார் வணக்கம்மா, எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேன். ஒரு படம் சார், கொஞ்சம் ஆஃபீஸ் வரைக்கும் வந்துட்டு போகணுமேன்னாங்க. எங்கே மேடம்னு அட்ரஸ் சொன்னாங்க. அதில் போனேன். போகவும் அந்த லேடியை காணோம். அதுக்குள்ளே ஒரு ஜென்ஸ் வந்தார். இப்படி அவங்க எங்கே என்ன நீங்கள் அந்த அவர் கேட்குறாரு என்னை பார்த்து. நான் வந்து ஆர்டிஸ்ட்டு. ஆர்டிஸ்ட் என்ன பண்ணியிருக்கீங்க? சரி அதை விடுங்க, நீங்கள் என்ன சார் யார்? நான் கோ டைரக்டரு. ஓ சரி சரி சரி, இந்த மேடம் கொஞ்சம் கூப்பிடுங்களேன். அதனால் சரின்னு ஃபோன் பண்ணார். அவங்க வந்தாங்க. இல்லை மேடம் அவங்க என்ன தெரியலங்கிறாரு. ஏன்டா அவர் தெரியலையா, என்னடா நீ தெரியலங்கிற? என்ன தெரியலன்னா தெரியலன்னு தானே சொல்ல முடியும் அப்படின்ட்டு அவர் போயிட்டார்.